குறிப்பா விமான விபத்து பத்தி சொல்லியிருந்தீங்க, அதுவுமே நடந்தது. ஏன் நடந்தது சார்? என்ன கிரக அமைப்பு காரணம்?
ஓகே, இப்போது என்ன அப்படி உலகியல் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ விமான விபத்து அப்படின்னாவே இது வந்து காற்று ராசி இது. ஓகேங்களா? இந்த காற்று ராசியில் ராகு இருக்காரு. இந்த செவ்வாய், ராகு, சனி. அப்போது இது இயக்க போகிறது யாருன்னா இந்த சனி தான். சனி அப்படின்றவர் உயிர் பலி எடுக்கிறவர் அவர். இப்போ விமான சம்மந்தப்பட்ட படிப்பாகட்டும், இதுக்கெல்லாமே இந்த பாவகம் தான் வலுக்கணும். அப்போ இந்த பாவகத்துக்கு பாவரோட தொடர்பு ஏற்படும் போது நல்லது கெட்டது எல்லாம் மாறி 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 பண்ணின்னு வரும். இப்போ கெட்டது எப்போ நடக்கும், நல்லது எப்போ நடக்கும்னா இந்த பிளானட் வச்சு நம்ம முடிவு பண்ணிடலாம். இப்போ ஏறக்குறைய இன்னும் ஒரு 2 மாதத்துக்குமே நல்ல விஷயங்கள் அப்படின்றது பெருசாக நம்ம எதிர்பார்க்க முடியாது.
தீபாவளிக்கு அப்புறம் வந்துட்டு சீமானும் விஜயும் கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதை எப்படி சொன்னீங்க? பாசிபிளா?
ஓகே, அது என்னன்னா இப்போ சீமான் அப்படின்ற இப்போ ஒரு ஒரு பேருக்கும் ஒரு ஒரு கிரகங்களை வந்து நம்ம எடுப்போம் நம்ம, சரிங்களா? இப்போ விஜய் அப்படின்றவ சுக்கிரனா எடுத்துக்கலாம். இப்போ விஜய் சுக்கிரன்றதுலாம் சூரியனும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்தா அது விஜய்னு வரும். இப்போ தனிப்பட்ட முறையில் நீங்கள் சுக்கிரன் இன்னைக்கு வலுவாக இருக்கனால விஜயை சுக்கிரனா எடுத்துங்க. சீமான் அப்படின்றது பொருள் இருக்கிறவங்க சீமான்பாங்க. யாரை நம்ம சீமான் சொல்லுவோம்?
இப்போ வந்துட்டு ஜூலை மாசம் வந்து ஒரு மிகப்பெரிய பேரிடர் வரப்போகுதுன்னு சொன்னாங்க, விஞ்ஞானிகளும் சொன்னாங்க, ஜோதிடர்களும் சொன்னாங்க.
ஓகே, ஆமாம், அது என்னன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து கன்னி வீட்டுக்கு வருவாருமா. அப்போ செவ்வாய் கன்னி வீட்டுக்கு வரும்போது இந்த சூரியனும் இங்கே வருவார். அப்போ ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரைக்கும் இந்த டைம் வச்சுங்க. அப்போ இங்கே சூரியன், செவ்வாய், சனி தொடர்பு கொண்டு வருவார்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக நேர்காணல்ல உலகியல் ஜோதிடர் முருகன் துணை பாலு சார் இருக்காங்க. ஸோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. YouTamil channel நேயர்களுக்கு வாழ்த்துக்கள்மா. ஆரம்பிமா.
ஓகே சார், இப்போ நாங்கள் தொடர்ந்து உங்களுடைய FB post எல்லாமே பார்த்துட்டு தான் இன்னைக்கு வந்து இந்த நேர்காணல் ஃபிக்ஸ் பண்ணதே. ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் அதில் பகிர்ந்துகிட்டது நடந்திருக்கு. குறிப்பாக விமான விபத்து பற்றி சொல்லியிருந்தீங்க, அதுவுமே நடந்தது. ஏன் நடந்தது சார்? என்ன கிரக அமைப்பு காரணம்?
ஓகே, இப்போது என்ன அப்படி உலகியல் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ விமான விபத்து அப்படின்னாவே இது வந்து காற்று ராசி இது. ஓகேங்களா? இந்த காற்று ராசியில் ராகு இருக்காரு. இந்த செவ்வாய், ராகு, சனி. அப்போது இது இயக்க போகிறது யாருன்னா இந்த சனி தான். சனி அப்படின்றவர் உயிர் பலி எடுக்கிறவர் அவர். ஸோ இந்த காற்று ராசியில் செவ்வாய் வந்து இந்த ராகு வந்து இந்த செவ்வாய் பார்வைப்பட்டு, அதாவது இந்த ராகு மேலேயும் சனி மேலேயும் படும்போது இது காற்று ராசி. இதுதான் விமானம் சம்மந்தப்பட்ட படிப்புலாம் படிக்கிறீங்களா?
ஆமா.
இப்போ விமானம் சம்மந்தப்பட்ட படிப்பாகட்டும், இதுக்கெல்லாமே இந்த பாவகம் தான் வலுக்கணும். அப்போ இந்த பாவகத்துக்கு பாவரோட தொடர்பு ஏற்படும் போது அந்த மாதிரி விபத்துக்கள் நடக்கும். இந்த செவ்வாய் இங்கேருந்து போகிற வரைக்குமே அந்த பிரச்சனை கொடுக்கும்.
பர்டிகுலராக ஏன் அது குஜராத் அகமதாபாத்னு ஒரு கேள்வி கேட்பீங்க அடுத்தது.
ஆமா, ஆமா.
ஓகேங்களா? உங்கள் மனசில் பார்க்குற வியூவர்ஸும் தோணுது. இப்போ இந்த 12 ராசிக்குள்ளேயும் ஒவ்வொரு நாடு இருக்குது, ஒவ்வொரு மாநிலம் இருக்குது, ஒவ்வொரு நகரம் இருக்குது.
ஓகே.
இப்போது இந்த சனியும் செவ்வாயும் தான் கண்ட்ரோல் பண்ண போகிறாங்க. எந்த நாட்டில் பாம்பு வைக்க போகிறோம், எந்த நாட்டில் விபத்து ஏற்படுத்த போகிறோம் அப்படின்றது நடக்கல.
ஓகே, அக்யூரேட்டா சொல்ல முடியும் எங்க நடக்க போகுதுன்னு. ஓகே.
இப்போலாம் இப்போது இந்த ராகு சனி சம்மந்தப்படும் போது கூட்டு மரணம் நடக்கும். அது எந்த மாதிரி கூட்டு மரணம்? இப்போ ரயில் விபத்து நடந்து கூட்டு மரணம் நடக்குமா, ஃப்ளைட்டு விபத்து நடந்து கூட்டு விபத்து நடக்குமா, இல்லை கப்பல் சம்மந்தப்பட்ட விஷயம் நடந்து நடக்குமா? இப்போ நம்ம நடந்து விமான விபத்து, விமான விபத்துன்றது குஜராத் அப்படின்றது துலாம் வீட்டை குறிக்கும், அகமதாபாத் அப்படின்றது விருச்சிக வீட்டை குறிக்கும். இப்போ செவ்வாய் 2 3 4ஆம் பாரு எங்கே பார்க்குறாரு? இந்த அகமதாபாத்ன்ற இடத்த பார்க்குறாரு. இந்த விருச்சிக ராசியை இப்போ செவ்வாய் பார்ப்பாரு. அதனால இந்த விமான விபத்து குஜராத் ஒட்டின பகுதியான அகமதாபாத்தில் ஒரு விபத்து நடக்குது, கூட்டு மரணத்தை கொடுக்குது அது. ஸோ இதுதான் இந்த மாதிரி கிரகம் வந்து தன்னோட வேலையை கரெக்டாக செய்யும். அந்த கிரக நகர்வு அந்தந்த கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி, அந்தந்த கிராமம் அந்தந்த நாடுக்கு ஏற்ற மாதிரி விபத்துக்களையும் நல்லது கெட்டது எல்லாம் மாறி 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 பண்ணின்னு வரும். இப்போ கெட்டது எப்போ நடக்கும், நல்லது எப்போ நடக்கும்னா இந்த பிளானட் வச்சு நம்ம முடிவு பண்ணிடலாம்.
ம் ம் ம்.
இப்போ ஏறக்குறைய இன்னும் ஒரு 2 மாதத்துக்குமே நல்ல விஷயங்கள் அப்படின்றது பெருசாக நம்ம எதிர்பார்க்க முடியாதுங்களா? இப்போ வர 26, 26, 26ஆம் தேதி இங்கே வந்துடுவார். இங்கே வந்தாலும் சனியோட கண்ட்ரோல் தான் இருப்பார் அவர். ஓகேங்களா? சனியோட கண்ட்ரோல் இருந்தாலும் இந்த சனி ராகு செவ்வாய் இந்த 3 கண்ட்ரோலே இருக்கும்போது மீண்டும் ஒரு விமான விபத்து நடக்கும்.
மீண்டும் நடக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், இதே சம்மந்தப்பட்ட பிளேஸ் தான்.
எந்த இடத்துலன்னு சொல்ல முடியுமா சார்?
இப்போ இந்த எங்கெங்கே சொன்னோமோ இந்த துலாம் வீடு, தனுஷ் வீடு, கும்ப வீடு, இந்த மீன வீடு. ஓகேங்களா? இப்போ இந்த கும்ப இந்த வீடு எடுத்துன்னு வச்சுங்களேன், இங்கே உங்களுக்கு ஆஸ்திரேலியா இருக்குது, கனடா இருக்குது. அதே மாதிரி இந்த வீடு பார்த்தோன்னா நம்ம இங்கே பார்த்தோன்னா கன்னியாகுமரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இது சார்ந்த 1 2 3 4 இந்த 4 பகுதி சார்ந்த நாடுகளுக்கும் மாநிலங்களுக்கும் இந்த விபத்து நடக்கும் மீண்டும். பட் ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் வந்து உயிரிழப்பு கம்மியாக இருக்கும். இப்போ லாஸ்ட் டைம் கூட இப்போ வங்காளதேசத்தில் ஒரு இராணுவ விபத்து, ஒரு இராணுவ விமானம் விழுந்து அதில் விபத்து நடந்தது. ஏறக்குறைய 31 பேர் அதில் பலியானாங்க. அந்த மாதிரி உயிர் எண்ணிக்கை வந்து இந்த செவ்வாய் கன்னிக்கு வந்து உயிர் இழப்பு கம்மியாகும். ஆனால் அந்த செவ்வாய் கன்னிக்கு வந்த போகிறோம் கப்பல் விபத்து வரும். இப்போ இன்னும் ஒரு 10 நாள்லேயே 15 நாள்லேயே ஒரு கப்பல் விபத்து.
கப்பல் விபத்து வரும்.
ஆமாம், இதே இதே மாநில இதே சொன்ன இதுதான் உன் நாடு தான்.
அது எந்த இடத்துல சார்? ஓகே.
இப்போ இங்கே ஆஸ்திரேலியா இருக்குது, கனடா இருக்குது, இங்கே இப்போ இங்கே நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா மதுரை இருக்குது.
ஓகே.
மதுரையில் வந்து இது கிடையாது, வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு இல்லை. ஓகே.
அப்போது மற்ற என்ன வரும் உங்களுக்கு? காஷ்மீர் சம்மந்தப்பட்ட இடம். ஸோ அங்கேயும் உங்களுக்கு பீச் இல்லை, இது கடல் இல்லை.
ஆமா, வாய்ப்பு.
ஆனால் அந்த மாதிரி இடத்துல விமான விபத்து நடக்கும்.
ஓகே.
அதாவது கடல் இருக்கிற பகுதியில் கப்பல் விபத்தும், கடல் இல்லாத பகுதியில் விமான விபத்து நடக்கும்.
கப்பல் விபத்து, விமான விபத்து. ஓகே.
ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்க, கன்னியாகுமரி ஆகட்டும் மதுரையாக இருக்கட்டும், இந்த மாதிரி இடத்துல ரயில் விபத்து நடக்கும்.
ம்.
இந்த ரயில் விபத்துக்கள், இந்த பிரிட்ஜு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த விஷயம் நடக்கும் உங்களுக்கு.
Okay okay okay. அது இன்னொரு 2 மாசம் அந்த கேப்ல சொல்றீங்க.
இன்னொரு 15 நாள்லேயே இது வேலை நடக்கும் மேக்சிமம்.
15 நாள்லயே.
செவ்வாய் அங்கே வந்தோடனே அந்த உயிரிழப்பு கம்மியாகும்.
Okay okay.
ஓகேங்களா? மனித உயிரிழப்பு கம்மியாகி பொருள் சேதம் ஏற்படும்.
ம் ம்
பட் இங்கே இருக்கிற மட்டும் உயிர் சேதங்கள் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு.
ம்
அடுத்து இன்னொரு 15 நாளில் ஒரு விமான விபத்து மேக்சிமம் காப்பாற்றிடுவாங்க முன்னாடியே கண்டுபிடிச்சி, அதில் உயிரிழப்பு இருக்காது.
ம்.
ஆனால் கப்பல் விபத்து கண்டிப்பாக, ஆனால் இது கன்னியாகுமரிங்கும் போது கடல் சார்ந்த பகுதி வந்துடும் உங்களுக்கு இது.
ஓகே
அப்போ கப்பல் விபத்து ஒன்று கண்டிப்பாக இதில் இருக்கும். அதில் உயிர் சேதம் கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி விஷயங்கள்.
அடுத்ததா ஒரு முக்கியமான கணிப்பு சொன்னீங்க, அரசியல் தலைவர்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ நம்ம சிஎம் கூட ஹாஸ்பிட்டல்ல இருக்கார் இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது சார்?
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், இப்போ என்னன்னா இந்த சூரியனை பார்த்தீங்களா, இந்த சூரியன் வந்து இந்த கன்னி விட்டை தாண்ட மட்டுமே அரசியல் தலைவர்கள் கவனமாக இருக்கணும்.
ம் ம் ம்.
இப்போ என்னென்னதுன்னா அவங்களுக்கு உயிர் கண்டங்கள் ஏற்படும்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போது கேரளாவில் இருக்கிற ஒரு அந்த முன்னாள் எம்எல்ஏ வந்து முன்னாள் முதலமைச்சர் இறந்துட்டார்.
ஆமா. இறந்துட்டாரு.
அப்போ என்னன்னா இந்த சூரிய பகவான் கேதை விட்டு தாண்டி, இந்த செவ்வாய் விட்டு தாண்டி சனி கண்ணோடு வெளியே வர மட்டும் உலக அரசியல் தலைவர்கள் எல்லாமே கண்டம் கொடுக்கும்.
ம் ம். ஓகே.
இது அவங்களுடைய அந்தந்த மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரியும் அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரியும் அந்தந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி விஷயம் நடக்கும்.
ம் ம்
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அமெரிக்காவில் மிகப்பெரிய போராட்டம் ஒன்று வரப்போகுது.
ம். அது எவ்வளோ நாளுக்குள்ள சார்?
இது எல்லாமே இந்த செவ்வாய் கன்னி தாண்டறதுக்குள்ளே வந்துடும்.
Okay okay.
இந்த அமெரிக்கா போராட்டம் மட்டும் அடுத்த 25 நாள் நடக்கும்.
ஓ.
அதாவது மேக்சிமம் ஒரு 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 ரெவல்யூஷன் மாதிரி பண்ணுவாங்க. ட்ரம்ப்புக்கு எதிராக ஒரு புதிய ஒரு ஒரு விஷயத்தை உருவாக்கி அந்த கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக என்ன பண்ணலாம், மக்களை ஒரு நிலை திரட்டி அமெரிக்காவில் ஒரு கிளர்ச்சி அல்ல ஒரு புரட்சி ஏதோ ஒன்று நடக்கும்.
ம் ம் ம்
ஒரு பெண் தலைமை நடக்கும் அது.
ம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் கூட சொல்லியிருக்கீங்க. தீபாவளிக்கு அப்புறம் வந்துட்டு சீமானும் விஜயும் கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதை எப்படி சொன்னீங்க? பாசிபிளா?
ஓகே, அது என்னன்னா இப்போ சீமான் அப்படின்ற இப்போ ஒரு ஒரு பேருக்கும் ஒரு ஒரு கிரகங்களை வந்து நம்ம எடுப்போம் நம்ம, சரிங்களா?
ம் ம்
இப்போது விஜய் அப்படின்றவ சுக்கிரனா எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ விஜய் சுக்கிரன்றதுலாம் சூரியனும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்தா அது விஜய்னு வரும்.
ஓகே.
இப்போ தனிப்பட்ட முறையில் நீங்கள் சுக்கிரன் இன்னைக்கு வலுவாக இருக்கனால விஜயை சுக்கிரனா எடுத்துங்க.
ம் ம்
சீமான் அப்படின்றவர் பொருள் இருக்கிறவங்க சீமான்பாங்க. யாரை நம்ம சீமான் சொல்லுவோம்?
ம் ம்.
நிறைய பண வசதி இருக்கிறவங்க, நகை நட்டுக்கிறவங்க, இந்த மாதிரினா அவனோட சீமான்போம்.
ஆமா, நிறைய பணம் வச்சு. ஆமா.
ஸோ அதன் அடிப்படையில் வச்சு நான் வந்து இப்போ யாரோட ஜாதகம் மட்டும் கிடையாது, எல்லாமே பேர் சொல்கிறோம்.
ஓகே.
இப்போ சீமான் அப்படின்னா நம்ம குருவை எடுத்துப்போம்.
ம்
இப்போது இந்த குரு இன்னும் ஒரு 8 மாதம் இங்கே தான் இருப்பார்.
ம்
இந்த சுக்கிரன் விஜயன் போய் சேருவாரா சேர மாட்டார், அடுத்து நகருவார்.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் நகரும்போது அதுக்குண்டான வாய்ப்பு கிட்டத்தட்ட 80% வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ஆனால் சீமான் வேணான்றுவார்.
வேண்டாம்னு சொல்லிடுவாரு.
ஆமாம், ஏன்னா இவர் தன்னுடைய இடத்த விட்டு நகரும் போது அவருடைய வலு இழந்துருவார் இவர்.
ஓகே. ஓகே.
அப்போ சீமானத்துல வலுவாக இருக்கும்போது, ஏன்னா சீமானும் முதலமைச்சர் ஆகணும், விஜயும் முதலமைச்சர் ஆகணும், அந்த கேட்டகரி இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை நடக்கும், மறைமுகமாக நடக்கும்.
ம் ம்.
அதுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க. ஒரு 80% வாய்ப்பு இருக்குது, 20% வாய்ப்பு இல்லை சேர்றதுக்கு.
Okay okay. Edappadi அவர்கள் கூட தனிச்சு நின்னா நிறைய வாக்குகள் பெற வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக எடப்பாடி, இப்போ எடப்பாடி பழனிசாமின்றோம். பழனி அப்படின்றது இந்த செவ்வாயும் சனியும் சேரும்போது பழனி அப்படின்ற பேரை கொடுக்கும். அப்போ இந்த எடப்பாடி இங்கே வருவார், இங்கே கன்னி வீட்டுக்கு வரும்போது அவர் அஸ்த நட்சத்திரம், கன்னி வீடு. அப்போ அவருக்குள்ளேயே சில பிரச்சனைகள், அவருக்கும் சில தேவையில்லாமல் இடர்பாடெல்லாம் வரும் உங்களுக்கு, சரிங்களா? அப்போது அவருடைய மனநிலையும் அவரோட கூட்டணியும் கூட சில பிரச்சனை வந்து அதுலேயும் புதுசு புதுசாக விஷயங்கள் நடக்கும் அதுலேயும். அப்போ அவரும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது பெஸ்ட்டு அடுத்த ஒரு 1.5 மாதத்துக்கு.
நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. பிரசன்னம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. நீங்க வர்றதுக்கு முன்னாடி கூட என்ன கலர் ட்ரெஸ்ல இன்னைக்கு ஆங்கர் வருவாங்கன்னு கூட நீங்க காமிச்சீங்க, ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு காமிச்சீங்க.
சூப்பர். ஆமாம், பேப்பர்.
ஸோ அந்த பிரசன்னம் அப்படின்றத எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், பிரசனம் அப்படின்றது எப்படின்னா ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, எனக்கு எப்போ திருமணம் ஆகும், எனக்கு எப்போ குழந்தை பிறக்கணும் அப்படின்னு. இப்போ நம்ம பேசுகிற நேரத்துக்கு லக்னம் வந்து துலா லக்னம். இந்த துலா லக்னம் வச்சுட்டே நம்ம எல்லா சம்பவத்தையும் சொல்லிடலாம். இப்போது ஒரு கேள்வி, ஒருத்தவங்க வந்து குழந்தை பிறக்குமான்னு கேட்குறாங்க. இப்போ இந்த லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி யார்? இந்த கும்ப வீடு. இப்போ இந்த கும்ப வீட்டில் ராகு இருந்து செவ்வாய் பார்க்கறதுனால இப்போ அவங்க குழந்தை சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டாங்கன்னா அது வாய்ப்பு குறைவுன்னு சொல்லிடணும். ஏன்னா அங்கே பாவி இருக்கிறாரு, பாவி தொடர்பு கொள்ளும் போது அங்கே வாய்ப்பு கம்மி, ஒரே வார்த்தை. சரி, அடுத்த ஒருத்தர் கேட்குறாங்க, இதே லக்னம் தான், அடுத்த ஒருத்தர் கேட்குறாங்க எனக்கு எப்போ திருமணம் நடக்குன்னு கேட்பாங்க. இப்போ இதே லக்னம் தான் திருமணம் சம்மந்தப்பட்ட பாவகம் எதுனா 7ஆம் பாவகம். ஸோ இந்த 7ஆம் பாவத்துக்கு யார் அதிபதி யாருன்னா மேஷ வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் இருக்காரு. இப்போ இந்த செவ்வாய் அந்த லக்னத்துக்கு எங்க இருக்காரு? 11 இருக்கிறாரு. அப்போ பெரும்பாலும் இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா இரண்டாம் தாரம் சம்மந்தப்பட்ட கேள்வி தான் இருக்கும். ஏன்னா இந்த 7 கூடிய 11 போகும்போது முதல் தாரம் சம்மந்தப்பட்ட கேள்வி வராது. இப்போ வரவங்க அங்கே ரெண்டாம் தாரம் சம்மந்தப்பட்ட கேள்வி தான் வரும். அப்போ கேள்வி வரும்போது நம்ம என்ன சொல்லணும், அங்கேயும் ஒரு தடை வரும். ஏன் சார் தடை வரும்? ஏன் கூட கேது சென்ட்டார். அப்போ இந்த ராகு கேது சம்மந்தப்படும் போது அங்கே ஒரு தடை வரும் அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கும்போதும் பாவிகள் தொடர்பு கொள்ளும்போதும் தடை, திருமணம் சம்மந்தப்பட்ட கேள்வி வரும்போதும் அவங்க வந்தவங்க ரெண்டாவது திருமணம் தான் கேட்டிருப்பாங்க. அப்போ இது நடக்குமா நடக்காதா அப்படின்போது கேது இல்லைன்னா நடந்திருக்கும், கேது இருக்கிறதுனால அங்கேயே தடையை கொடுத்துரும்.
ஓகே,
ஸோ இந்த மாதிரி நம்ம பிரசனத்தை வச்சு அவங்க என்ன கேள்வி கேட்க போகிறாங்கன்னு முடிவு பண்ணிடலாம்.
அது கூட சொல்ல முடியும். இப்போ வந்துட்டு ஜூலை மாசம் வந்து ஒரு மிகப்பெரிய பேரிடர் வரப்போகுதுன்னு சொன்னாங்க, விஞ்ஞானிகளும் சொன்னாங்க, ஜோதிடர்களும் சொன்னாங்க. பட் மந்த் எண்ட் ஆக போகுது, இன்னும் அந்த மாதிரி எதுவும் நடக்கல. நடக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், அது என்னென்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து கன்னி வீட்டுக்கு வருவாருமா. அப்போ செவ்வாய் கன்னி வீட்டுக்கு வரும்போது இந்த சூரியனும் இங்கே வருவார். அப்போ ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் இந்த டைம் வச்சுங்க. அப்போ இங்கே சூரியன் செவ்வாய் சனி தொடர்பு கொண்டுருவார். தொடர்பு கொள்ளும்போது அந்த மாதிரி ஒரு பூகம்பம் வருது, நிலச்சரிவு வருது, சுனாமி பண்ண அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வருது, இதெல்லாமே நடக்கும்.
நடக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது, 90% வாய்ப்பு இருக்குது.
எந்த இடத்துலன்னு சொல்ல முடியுமா?
ஆமாம், இதே தான் சொல்கிறேன். இந்த பிளானட் கன்னி அப்படின்றது எந்த இடத்துல பகுதி வரும் உங்களுக்கு, அந்த பகுதி சார்ந்த இடத்துல சம்பவம் நடக்கும். அடுத்தது உங்களுக்கு மதுரை இதில் வந்து மீன் அப்படின்னா மதுரை, இந்த மதுரை வரும், திருச்சி வரும். ஸோ இந்த மாதிரி இந்த நகரம் சார்ந்த விஷயங்களும் மேக்ஸிமம் கொடுத்துரும். அதெல்லாம்
மழையால ஏதாவது பாதிப்பு வருமாங்க சார்?
ஸ்ப்ளெட்டு ஃபுல்லாகவே அதில் வந்துருமா உங்களுக்கு.
ஓகே.
சுனாமியாக இருக்கட்டும்,
ஓகே.
மழையாக இருக்கட்டும், எந்த எர்த்துக்குயிக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த சம்பவம் மூணுமே இதுக்குள்ளே நடக்கும். என்னன்னா இந்த செவ்வாய், சூரியன், சனி எல்லாம் அங்கே வந்துடுவாங்க ஆட்டோமேட்டிக்காக. ஒன்றா ஒரு உதாரணத்துக்கு இப்போது இந்த இடத்துல சூரியன் வராரு, செவ்வாய் இருக்காருன்னா பாருங்க, இந்த சூரியன் செவ்வாய் சேர்ந்து இதுதான் அணு ஆயுதங்கள். இந்த சூரியனும் செவ்வாய் சேர்ந்து சனியோட தொடர்பு கொள்ளும்போது அணு ஆயுதம் வெடிக்க வைக்கிறது, இந்த மாதிரி பூகம்பம் வர்றது, நிலநடுக்கம் வர்றது, மழை வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு மழை வந்து அதனால சேதம் ஏற்படுது. ஏன்னா இது வந்து கன்னியாகுமரி வந்து கடலாம் எடுப்போம் நம்ம சில நேரத்தில், ரெட்டை வீடு தன்மைனால அதையும் எடுப்போம் நம்ம. அப்போ அது சார்ந்த இடங்களும் அது பாதிப்பு ஏற்படும். இப்படிதான் இருக்குது. எல்லாம் பிளானட் இயக்கம் உங்களுக்கு.
இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, பூமிக்கு வந்து வேற்று கிரகவாசிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கணிச்சு சொல்லியிருக்காங்க ஜோதிடர்கள். அது உண்மைதானா? ஃபர்ஸ்ட் வேற்று கிரகவாசிகள் கான்செப்ட் உண்மையா? வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்லை, வேற்று கிரக வாசிகள் இருக்கா இல்லையான்ற ஆராய்ச்சி தான் இன்ன வரைக்கும் இதுவரையும் யாரும் வந்து ப்ரூவ் பண்ணல. இது வந்து ஒரு கதையாக தான் போயிட்டு இருக்குது இது வரைக்கும் விட்டோம். நானும் பல தடவை முகநூலில் போட்டிருக்கேன். இந்த நூற்றாண்டில் கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இல்லை, கிடையாது. இவங்க எல்லாமே ஒரு ரூமரை கிளப்பி விட்டுட்டு அதன் மூலியமா சில விஷயம் பண்ணுறாங்களே தவிர வேற்றுக்குள்ள வாசிகள் நம்மோடு தொடர்பு கொள்வாங்கன்ற கதைலாம் ஒரு கதை இமேஜ் அது. ஆனால் அங்கே அங்கேயும் சொல்கிறாங்க பறத்தட்டு வருது போகுதுன்றாங்களா. இது வரைக்கும் அது வந்து ஜோதிட ரீதியாக நான் ஏற்றுக்கல, அறிவியல் ரீதியாக ப்ரூவ் பண்ணாலும் ஜோதிட ரீதியாக இது நம்ம ஏற்றுக்கல. ஆனால் அதை பற்றி அது சம்பந்தமான விஷயங்கள் நம்ம கூட சுற்றிக்கிட்டே தான் இருக்கும் அது.
கண்டிப்பா சார். ஜோதிடம் மூலமா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. குறிப்பா ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் ஏதாவது ஒரு பேரிடர் வர வாய்ப்பு இருக்குன்னு கொஞ்சம் சொல்லியிருக்கீங்க. எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஸோ நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம் சார்.
நன்றி, வணக்கம். அனைவருக்கும் முருகன் துணை.